கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் நாம் கர்த்தரை ஆராதிக்கும்படியாக நாம் பாடல் பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தவும், வேதத்தை வாசித்து தியானித்து அதன் அடிப்படையிலே ஜெபிக்கவும் இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெபத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். உங்கள் யாவரையும் ஆஸ்காட் மீடியா மூலமாக அன்போடு கூட அழைக்கிறோம். இன்றைக்கும் நாம் ஆண்டவருடைய சமூகத்தை இந்த இடத்திலே வரவேற்று நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்க போகிறோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகிறோம். இன்றைக்கும் எங்களோடு நீர் பேச போகிறீர். இந்த செவ்வாய்க்கிழமையில ஆண்டவரே, இந்த இரவு 8 மணிக்கு எங்களுடைய வீட்டுக்குள்ளாக நீர் வந்து எங்களை ஆசீர்வதிக்க போகிறீர். எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்க போகிறீர். சந்தோஷம் இல்லாத, சமாதானம் இல்லாத குடும்பங்களுக்கு நீர் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொடுக்க போகிறீர். நன்றி. தொடர்ந்து இப்பொழுது நாங்கள் பாடப்போகிற பாடல்களையும் வாசிக்கிற வேத பகுதியையும் செபங்களையும் கர்த்தர் கேட்டு அவைகளை ஆசீர்வதிப்பீராக. கர்த்தர் எங்கள் மூலமாய் நீர் ஆண்டவரே தேசங்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தை கொண்டு வருவீராக. இப்பொழுது கர்த்தருடைய வல்லமையுள்ள கரம் இந்த இடத்திலே ஓங்கிய புயம் இந்த இடத்திலே வெளிப்பட ஜெபிக்கிறோம். தேவ கரத்துக்குள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இப்பொழுது நாம் கர்த்தரை பாடி துதிக்க போகிறோம். நம்முடைய பாஸ்டர் அம்மா இப்பொழுது கர்த்தருடைய ஆராதனைக்குள்ளாய் நம்ம நடத்த போகிறார்கள். நாம் தேவனும் அவர்களோடு இணைந்து நாம் கர்த்தரை ஆராதிப்போம். God bless you.
Praise the Lord. இப்பொழுதும் நாம் ஆண்டவரை துதித்து பாடுவதற்கு எல்லாரும் நல்லா உற்சாகமாக ஆயத்தமாக இருக்கீங்களா? இப்பொழுதும் கூட கர்த்தர் நமக்கு செய்த எவ்வளவு நன்மைகள் இருக்கிறது. அவரை நாம் சந்தோஷத்தோடு என் உயிரே ஆண்டவரை போற்று, என் முழு உள்ளமே அவருடைய பெயரை போற்று என்ற பாடலை நல்ல கைகளை தட்டி உற்சாகமாய் பாடி தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். என் உயிரே ஆண்டவரை போற்று, முழு உள்ளமே அவர் பெயரை போற்று. என் உயிரே ஆண்டவரை போற்று, முழு உள்ளமே அவர் பெயரை போற்று. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், நோய்களை குணமாக்கி நடத்துகின்றார். குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், நோய்களை குணமாக்கி நடத்துகிறார். அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. படுகுழி நின்று விடுவிக்கின்றார், இரக்கத்தை முடியாக சூட்டுகிறார். படுகுழி நின்று விடுவிக்கிறார், இரக்கத்தை முடியாக சூட்டுகிறார். அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு மறவாதே, வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் நிறைவாக்கி நம்மை நடத்துகிறார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் நிறைவாக்கி நம்மை நடத்துகிறார். அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. கைகளை தட்டி அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் ஒருபோதும் மறவாதே. கழுகு போல் இளமையை புதுப்பிக்கின்றார், காலமெல்லாம் நம்மை சுமக்கின்றார். கழுகு போல் இளமையை புதுப்பிக்கின்றார், காலமெல்லாம் நம்மை சுமக்கின்றார். அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. மோசேக்கு வழிகள் வெளிப்படுத்தினார், அதிசய செயல்கள் காண செய்தார். மோசேக்கு வழிகள் வெளிப்படுத்தினார், அதிசய செயல்கள் காண செய்தார். அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாள் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. வாழ்நாளெல்லாம் நன்மைகளா நிறைவாக்கி நம்மை நடத்துகிறார். வாழ்நாளெல்லாம் நன்மைகளால் நிறைவாக்கி நம்மை நடத்துகிறார். அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் சொல்லலாமா, மறவாதே. படுகுழியினின்று விடுவிக்கிறார், இரக்கத்தை முடியாக சூட்டுகிறார். படுகுழியினின்று விடுவிக்கிறார், இரக்கத்தை முடியாக சூட்டுகிறார். அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் ஆமென் ஒருபோதும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், நோய்களை குணமாக்கி நடத்துகிறார். குற்றங்களை எல்லாம் நோய்களை குணமாக்கி நடத்துகிறார். அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் ஆமென் ராஜா ஒருபோதும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, மறவாதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி எல்லாரும் கைகளை தட்டி சொல்லலாமா? என் ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு செய்த நன்மைகளை நீ மறவாதே. எவ்வளவோ நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில செய்த நம்மளுடைய தேவனுக்கு நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு நாங்கள் நன்றிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா, உம்மை நாங்கள் போற்றுகிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பாவத்திலே இருந்த எங்களை தூக்கினவரே, குற்றங்களை மன்னித்தவரே, குறைகளை நீக்கினவரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. ஓழாஹந்தடபஷியாந்தனலரபோ ரிகதலரகசகதியாந்தனலரபலவரபோ. உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம் ஆவியானவரே. ஹல்லேலூயா. எங்கள் வாழ்க்கையில் அதிசய செயல்களை காண செய்தவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி ஆவியானவரே. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம் அப்பா. எல்லாரும் அப்படியே கைகளை உயர்த்தி சொல்லலாமா? அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களை நீ ஒரு நாளும் மறவாதே, ஒருபோதும் மறவாதே. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லம் நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. எல்லாரும் சொல்லலாமா? ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஆண்டவரே, ஆராதனை நாங்கள் உமக்கே ஏறெடுக்கிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில எவ்வளவோ நன்மைகளை செய்த எங்கள் நாயகரே, உமக்கு நாங்கள் நன்றிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. எங்கள் ஆராதனை பலிகளை உமக்கு நேராக காணிக்கையாக நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் தாமே நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து நாங்கள் செய்ய போகிற ஆண்டவரே ஜெபங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தர் எங்களோடு இடைபடுங்கப்பா. ஆவியானவர் ஜெபத்துக்குள்ளாக எங்களை நடத்துவீராக ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து செய்தியின் வேளையை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தர் எங்களோடு பேசுங்க ராஜா. உம்முடைய நாமத்துக்கே மகிமை வர பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல ஒரு அருமையான ஒரு ஆராதனை நேரத்தை கர்த்தர் கொடுத்தார். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஆம் பிரியமானவர்களே, இந்த இரவு பொழுதிலையும் கூட கர்த்தர் நம்மத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறார். அன்னைக்கு ஏதேனின் குளிர்ச்சியான நேரத்திலே கர்த்தர் உலாவினது போல, அந்த ஏதேன் குளிர்ச்சியான நேரத்திலே கர்த்தர் உலாவினது போல, அன்றைக்கு ஆதாமையும் ஏவாளையும் சந்திக்க வந்தது போல, இன்றைக்கும் கர்த்தர் இந்த இரவு வேளையிலே நம் குடும்பத்தை சந்திக்க வந்திருக்கிறார். நம்முடைய குடும்பத்தை சந்திக்க அவர் வந்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, அன்றைக்கு பாருங்கள், ஈசாக்கு ரெபெக்காள் என்கிற அன்பு தம்பதிகளை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவர்களுக்கு ரொம்ப நாட்களாய் குழந்தை இல்லை. அந்த ரெபெக்காளை அந்த ஊரார் மலடி என்று சொல்லக்கூடிய நிலைமை வந்துவிட்டது. மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி ஜெபம் செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் ஆதியாகம புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் அதனுடைய 21ஆம் வசனத்தை பாருங்கள். மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு எத்தனை பேர் உங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கிறீர்கள்? உங்க மனைவிக்காக எத்தனை பேர் ஜெபிக்கிறீர்கள்? உங்கள் கணவருக்காக எத்தனை பேர் ஜெபிக்கிறீர்கள்? உங்கள் பிள்ளைகளுக்காக எத்தனை பேர் ஜெபிக்கிறீர்கள்? பாருங்கள், ஈசாக்கு தன் மனைவி ரெபெக்காளுடைய குறைவுகளை யாரிடமும் சொல்லவில்லை. மாறாக விண்ணப்பத்தை கேட்கிற தேவனிடத்திலே, நம்முடைய ஜெபத்தை கேட்கிற தேவனிடத்திலே, ஜெபத்துக்கு பதில் தருகிற தேவனிடத்திலே போய் விண்ணப்பம் பண்ணினான், வேண்டுதல் பண்ணினான். ஆண்டவர் விண்ணப்பத்தை கேட்டார். நம்முடைய விண்ணப்பத்திற்கு பதில் தருகிற தேவன், விண்ணப்பத்தை கேட்கிற தேவன், விண்ணப்பத்துக்கு அவர் பதில் தருகிற தேவன். பிரியமானவர்களே, ஆண்டவர் பாருங்க, மலடியாயிருந்த ரெபெக்காளை கர்த்தர் கர்ப்பம் தரிக்கும்படியாய் செய்தார். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்கும் பொழுது, ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்கும் பொழுது, ஒருவருக்காக ஒருவர் பாரம் எடுத்து ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். குறிப்பாக ஒரு மனைவிக்காக கணவன் ஜெபிக்க ஆரம்பித்தீர்களே ஆனால் கர்த்தர் உங்க மனைவிக்கு அற்புதம் செய்வார். உங்க மனைவிக்காக கணவன், கணவனுக்காக ஒரு மனைவி ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது கர்த்தர் அற்புதம் செய்வார். நீங்க நினைக்கலாம், நான் என் கணவருக்காக ஜெபித்து கொண்டு தானே இருக்கிறேன், என் மகனுக்காக ஜெபித்து கொண்டு தானே இருக்கிறேன், நான் ஜெபிக்காமலா இருக்கிறேன் என்று சொல்லி கேட்கலாம். கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள், 40 வயதுல ஈசாக்குக்கு திருமணம் நடந்தது. 60 வயதுல தான் அவர் குழந்தையை பெற்றார். கிட்டத்தட்ட 20 வருடங்கள் சோர்ந்து போகாமல் ஜெபித்தார், சோர்ந்து போகாமல் தன் மனைவிக்காக ஜெபித்தார். அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். தேவனுடைய பிள்ளைகளே, அடுத்து பாருங்கள், இந்த ரெபெக்காளை குறித்து பாருங்கள். இப்போ அவ கன்சீவ் ஆயிட்டா. கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் வயிற்றுக்குள்ள 2 குழந்தை போல அவளுக்கு ஒரு ஃபீலிங், ஏதோ 2 குழந்தை உள்ள இருக்கிறது போல ஒரு ஃபீலிங், ஏதோ ஒன்று பண்றது.
இன்னைக்கு ஸ்கேன் சென்டர் இருக்கிறது மாதிரி அன்னைக்கு ஸ்கேன் சென்டர் கிடையாது. இன்னைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஒரு ஸ்கேன் சென்டர்ல போய் ஒரு டாக்டர்கிட்ட போய் கையை பிடிச்சு பார்க்க சொல்லி ஏதாயிலும் எனக்கு என்னன்னு பாருங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அன்றைக்கு எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லாத காலம், விஞ்ஞானம் இல்லாத ஒரு காலம், அது ஒரு கற்காலம். அப்படிப்பட்ட ஒரு காலத்திலே ரெபெக்காள் என்ன செய்தாள் தெரியுமா? போய் கர்த்தரிடத்திலே விசாரித்தாள், எனக்கு என்ன நடக்கிறது, என் சரீரத்திலே என்ன நடக்கிறது, என் சரீரத்தை குறித்து என்ன திட்டம் வைத்திருக்கிறீர், என்ன ஆண்டவரே என் சரீரத்துக்குள்ள ஏதோ ஒரு யுத்தம் நடக்கிறது, என் பிள்ளைகள் ஒன்றோடு ஒன்று மோதுவதை போல நான் பார்க்கிறேனே என்று சொல்லும் பொழுதுதான் கர்த்தர் அவளுக்கு பதில் கொடுத்தார். என்ன கொடுத்தார்? உனக்கு உன்னுடைய வயிற்றுக்குள்ள 2 சந்ததிகள் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லி அவளை தைரியப்படுத்தி விட்டார். தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உங்களையும் அவர் தைரியப்படுத்துவார். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, உங்கள் மனைவிக்கு சரீரத்திலே போராட்டம் இருக்கிறதா? உங்கள் கணவருக்கு ஏதாயிலும் சரீரத்திலே போராட்டம் இருக்கிறதா? நீங்கள் மற்றவர்களிடத்திலே விசாரிப்பதை காட்டிலும் கர்த்தரிடம் விசாரிக்க போங்கள். கர்த்தரிடத்திலே விசாரிக்க போங்கள். அவர் சமூகத்திலே விழுந்து கிடங்கள். ஆண்டவரே, என் மனைவியுடைய பலவீனத்தை பாரும், என் மனைவியுடைய சூழ்நிலையை பாரும், என் மனைவிக்கு இப்படி பிரச்சனை இருக்கிறது பாருங்கள். எங்களுடைய குடும்பத்திலேயும் பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை, வியாதிகள் இல்லாமல் இல்லை, போராட்டங்கள் இல்லாமல் இல்லை. ஆனால் நாங்கள் கர்த்தரையே தஞ்சமாக பிடித்திருக்கிறோம். கர்த்தரை தான் உறுதியா பிடிச்சிருக்கிறோம். ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று நாங்கள் நம்புகிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் ஒரே நம்பிக்கையோடு இருங்கள். அன்றைக்கு ரெபெக்காளுடைய விசாரிப்பை கர்த்தர் கேட்டார். ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்தார். இன்றைக்கும் நம்முடைய குடும்பங்களிலே அற்புதங்களை செய்வார். புரியவே மாட்டேங்குது தானே சில பலவீனங்கள். டாக்டர் ஒண்ணு இல்லைன்னு சொல்றாரு, டாக்டர் ஒண்ணு இல்லைன்னு சொல்றாரு, போய் கேட்டாலே ஒண்ணு இல்லைன்னு சொல்றாங்க. என்ன நடக்குது ஒண்ணுமே புரியல. மருந்து சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன், என் வியாதி நீங்கவே இல்லை, என் பிரச்சனை நீங்கவே இல்லை, என் சரீரத்துல ஏதோ ஒன்று பண்ணிக்கொண்டே இருக்கிறது. இந்த போராட்டம் உங்க உள்ளத்துக்குள்ள இருக்குதான். ஆண்டவர் பார்க்கிறார். எப்படி ரெபெக்காளுடைய வயிற்றுக்குள்ள அந்த 2 குழந்தைகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டதோ, அதே போல் அநேக குடும்பங்களிலே பிள்ளைகள் ஒருவரோடு ஒருவர் சண்டையிட்டுக் கொண்டு, ஒருவரோடு ஒருவர் பயங்கரமான சண்டை, ஒருவரை ஒருவர் அழிக்கும்படியாக செய்வனைகள் வைப்பது, பில்லி சூனியங்கள் வைப்பது, இதெல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது ஏன் எனக்கு பிள்ளைகளை தந்தீர் என்கிற கேள்விகள் கூட நம்முடைய உள்ளத்தில் எழும்பும். பிள்ளைகள் மூலமாய் வருகிற துன்பங்களை பார்க்கும் பொழுது ஏன் ஆண்டவரே இந்த பிரச்சனைகள் எனக்கு என்றெல்லாம் நம்முடைய உள்ளம் ஏங்கும், துடிக்கும். வெளியில போய் யார்ட்டையும் சொல்லாதீங்க, யார்ட்டையுமே உங்க பிரச்சனைகளை போய் சொல்லாதீங்க. உங்களை விசாரிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். உங்களை விசாரிக்கிற ஒரு தேவன் ஒருவர் இருக்கிறார்.
அந்த ஆண்டவரிடம் போய் சொல்லுங்கள், ஆண்டவரே என் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை பாருங்க, என் குடும்பத்தில் இருக்கிற இந்த சூழ்நிலையை பாருங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வார். தேவனுடைய பிள்ளைகளே, கண்களை மூடி ஜெபிப்போமா? இன்றைக்கு நம் ஜெபத்துக்கு நேராய் ஆயத்தமாவோம். இன்றைக்கு நம்முடைய ஜெபத்துக்கு நேராய் நம்மை ஆயத்தப்படுத்துவோம். இன்னைக்கு ரெண்டு காரியங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். கணவன் மனைவிக்காக ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது, குடும்பத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளை வெளியில போய் சொல்லக்கூடாது. வெளியில நீங்க போய் சொல்றதுனால ஒரு முடிவு வராது. அது ஊர் ஊரா ஊர் ஊரா அது பரவ ஆரம்பிச்சிடும். உங்க மனைவி பிரச்சனையை நீங்க ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. உங்க கணவன் பிரச்சனையை ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. உங்க பிள்ளைகள் பிரச்சனையை ஆண்டவரிடம் சொல்லுங்க. உங்களுக்கு பஞ்சாயத்து வைக்க யாரும் வேண்டாம். உங்களுக்கு தேவன் இருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிற தகப்பனாய் இருக்கிறார். உங்க குடும்பத்துக்கு அவர் சமாதானம் தருவார். உங்க குடும்பத்துக்கு அவர் சந்தோஷம் தருவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே இயேசையா, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. பக்தியோடு அப்படியே முழங்கால் படியிடுவீங்களா? ஆண்டவருடைய சமூகத்துல முழங்கால் படியிடுங்க. ஒருவேளை உங்களால முழங்கால் படியிட முடியலன்னா உங்க வலது கரத்தை இருதயத்தின் மேல வைங்க. இப்பொழுது நம் குடும்பங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். அன்றைக்கு ஈசாக்கு தன் மனைவிக்காக ஜெபித்தது போல ஒவ்வொருவரும் நம்முடைய குடும்பத்துக்காக ஜெபிக்க போகிறோம். நம்முடைய குடும்பத்திலே காணப்படுகிற சமாதான குறைவுகள், சண்டைகளை உண்டு பண்ணுகிற ஆவிகள், பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் வருகிற போராட்டங்கள், கணவனுக்கும் மனைவிக்கு வருகிற வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், சந்தேகங்கள், குழப்பங்கள். ரீபா காபா சாந்தா ராதிலாரா ரீபா பா ஷாபா காபாபா ரீதா லாரா துராபா ஷாம்பாலா துராபா ரிகாரா துராபா காபா பாபா. மனைவிக்காக ஜெபிக்க வேண்டிய ஈசாக்குகள் எத்தனையோ பேர் மனைவிக்காக ஜெபிக்காமல் இருக்கிற புருஷர்களை பார்க்கிறோமே. ஆண்டவரே, புருஷர்கள் தங்கள் மனைவிக்காக ஜெபிக்கிற புருஷர்களாய் மாறட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, கணவனுக்காக ஜெபிக்காத மனைவிகள் தன் கணவருக்காக ஜெபிக்கிற மனைவிகளாய் மாற்றுங்க ஆண்டவரே, மாற்றுங்க ஆண்டவரே. இருவரும் ஆண்டவரே ஒரே மாமிசம் என்று வேதம் சொல்லுகிறது ஆண்டவரே. ஆண்டவரே, அந்த ஒரே மாமிசங்களுக்குள்ளே வருகிற போராட்டங்கள், கணவனுக்கு மனைவிக்கு வருகிற சண்டைகள், கணவனுக்கு மனைவிக்கு வருகிற வாக்குவாதங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்து அதிகாரம் பெற்ற நாமத்தினாலே உன் பிள்ளைகளை விட்டு விலகும்படியாக கட்டளை கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அன்றைக்கு காற்றும் கடலும் கொந்தளித்த பொழுது இறையாதே அமைதலாயிரு என்று சொன்னீரே. இன்றைக்கும் குடும்பங்களிலே எழும்புகிற போராட்டங்கள், தேவையற்ற சண்டைகள், தேவையற்ற வாக்குவாதங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து அதிகாரம் பெற்ற நாமத்தினால் ஒரு முடிவுக்கு வருவதாக, ஒரு முடிவுக்கு வருவதாக. பலவீனப்பட்டிருக்கிற சகோதரிகளுக்கு இயேசு கிறிஸ்து அதிகாரம் பெற்ற நாமத்தினாலே பலவீனங்கள் மறைவதாக. ஆண்டவரே, விசேஷமாக யூட்ரஸ்ல காணப்படுகிற பிரச்சனைகள், ஆண்டவரே கர்ப்பப்பையில காணப்படுகிற பிரச்சனைகள் மறைந்து போவதாக, மறைந்து போவதாக, மறைந்து போவதாக. இரத்த போக்கு வியாதிகள் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே நான் கட்டளை கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசு என்கிற நாமத்தினாலே, இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்தினாலே ஒவ்வொரு யூட்ரஸ்லையும் கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. பின்னால இருந்து கிரியை செய்கிற சத்துருவே, ரத்தத்தை அபகரித்துக் கொண்டிருக்கிற சத்துருவே, உன்னை நசரேயனா இயேசு கிறிஸ்து அதிகாரமற்ற நாமத்தினாலே உன்னை கடிந்து கொள்கிறேன், வெளியே போ. ஷாபா பாபா பா ரிகாரா தூராபா கமானா தூராபா ரீலரா தூராபா கரபா. தன் சரீரத்தை குறித்து பயந்து போயிருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் இது என்னவாய் முடியுமோ, இது எப்படி ஆகுமோ என்று கலங்கி நிற்கிற ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் சுகத்தை கொடுத்தருள்வீராக. அதே போல சகோதரர்களுக்காக ஜெபிக்கிறேன். வெளியில சொல்ல முடியாத வியாதிகள், வெளியில சொல்ல முடியாத பலவீனங்கள் எது இருந்தாலும் இப்பொழுதே இப்பொழுதே சகோதரர்களை விட்டு விலகும்படியாக கட்டளை கொடுத்து ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. சில சகோதரிமார்கள் சளியினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஆண்டவரே, காய்ச்சல் தலைவலியினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஆண்டவரே. எல்லாருக்கும் சுகத்தை கொடுங்க ஆண்டவரே, எல்லாருக்கும் சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. போன் மூலமாக ஆண்டவரே எங்களுக்காக ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொண்ட அன்பு தாய்மார்களுக்காக ஜெபிக்கிறோம், தகப்பன்மார்களுக்காக ஜெபிக்கிறோம். இப்பொழுதே சுகம் கொடுப்பீராக, இப்பொழுதே விடுதலை கொடுப்பீராக ஆண்டவரே. ஆண்டவரே, கைகள்ல கால்கள்ல ஸ்ட்ரோக் வந்து ஆண்டவரே பலவீனப்பட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு இப்பொழுதே சுகத்தை கொடுப்பீராக ஆண்டவரே, இப்பொழுதே பலத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. என் கணவர் மருத்துவமனையில் இருக்கிறார், இப்பொழுதே அவருக்கு சுகம் வேண்டும் என்று ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுப்பீராக, சுகத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே குடும்ப பிரச்சனைகளுக்காக ஜெபிக்கிறேன். எத்தனையோ பேருடைய குடும்பங்கள்ல தீர்த்து வைக்க முடியாத எத்தனையோ பிரச்சனைகள் காணப்படுகிறது ஆண்டவரே, தீர்த்து வைக்க முடியாத குழப்பங்கள் காணப்படுகிறது ஆண்டவரே. கணவனுக்கும் மனைவிக்கும் அடிக்கடி சண்டைகள், கணவனுக்கும் மனைவிக்கும் அடிக்கடி போராட்டங்கள் வருவதனால இதை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இயேசுவின் நாமத்தினாலே சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினாலே நீ சமாதானத்தை தருகிற தேவன், சமாதானத்தை வைத்து போகிறேன் என்று சொன்ன தேவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சமாதானத்தை கட்டளையிடுவீராக. ரீபா சாந்தாரா தூராபா. அதே போல பிள்ளைகளுக்குள்ள அடிக்கடி வருகிற சண்டைகள், அண்ணன் தம்பிக்குள்ள வருகிற சண்டைகள், அக்கா தங்கச்சிக்குள்ள வருகிற சண்டைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால் ஒரு முடிவுக்கு வருவதாக, ஒரு முடிவுக்கு வருவதாக. இயேசப்பா ஒவ்வொரு குடும்பத்திலே சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே.
சில தாய்மார்கள் புலம்புறாங்க, ஆண்டவரே பசங்க அடித்துக் கொள்ளுகிறார்கள், தங்களுக்குள்ளே அடித்துக் கொள்ளுகிறார்கள், சண்டையிட்டுக் கொள்ளுகிறார்கள் என்று கலங்கி நிற்கிற ஒவ்வொரு தாய்மார்கள் குடும்பத்திலையும் ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. புதிதாக வீடு வாங்க வேண்டும் இருக்கிற பிள்ளைகளுக்கு புதிய வீடுகளை வாங்க கர்த்தர் உதவி செய்வீராக. நிலம் வாங்க வேண்டும் என்று இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல நிலங்களை வாங்க கர்த்தர் உதவி செய்வீராக. ஆண்டவரே, திருமணத்தை நடத்துவதற்காக, தன் பிள்ளைக்கு திருமணம் நடத்துவதற்காக, தன் மகனுக்கு திருமணம் நடத்துவதற்காக ஆயத்தமாய் கொண்டிருக்கிற குடும்பங்களிலே திருமணத்துக்கான தேவைகள் அனைத்தும் பரிபூர்ணமாய் சந்திக்கப்படுவதாக. ஆண்டவரே, குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியங்களை கொடுத்து கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நல்ல வரன் வர வேண்டும் என்று காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வரனை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. விசேஷமாக 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதுகிற பிள்ளைகளுக்காக, 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா பிள்ளைகளுக்கும் தேர்வுகளிலே வெற்றி பெற கர்த்தர் உதவி தாரும். நல்ல வெற்றியை கொடுத்தருளும், நல்ல ஜெயத்தை கொடுத்தருளும். ஆசீர்வதியும் கர்த்தாவே, ஆசீர்வதியும் கர்த்தாவே. போன் மூலமாக என் மகளுக்காக ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொண்டவர்களுக்காக ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதியும், நல்ல ஜெயத்தை கொடுத்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் பிசினஸ்கள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும், எங்கள் ஊழியங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். ஜெபியுங்கள் என்று கேட்டுக்கொண்டவர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதியும் கர்த்தாவே. கேன்சர் வியாதியினால் பாதிக்கப்பட்டு கீமோ செலுத்தப்பட்டு கொண்டிருக்கிற எங்கள் அன்பு சகோதரருக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அவருக்கு ஒரு சுகம் உண்டாவதாக. Be healed in the name of Jesus. அற்புதம் விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. தொடர்ந்து ஆசீர்வதிங்க. எல்லா குடும்பங்களிலும் ஆசீர்வாதம் நதியை போல புறப்பட்டு ஓடுவதாக, நதியை போல புறப்பட்டு ஓடுவதாக. கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதியும். எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். ஈசாக்குடைய ஜெபத்தை கேட்டு ரெபெக்காளுக்கு அற்புதம் செய்தவர் இப்பொழுது எங்கள் ஜெபங்களை கேட்டு நீர் அற்புதம் செய்தருளுவீராக. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன தேவன் அதிசயங்களை காண பண்ணுவீராக, அற்புதங்களை காண பண்ணுவீராக. ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளாகவும் இந்த ஜெபம் உள்ளே நுழைவதாக, இருதயங்களுக்குள்ளாய் நுழைவதாக, அற்புதத்தை உண்டாக்குவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். என்ன பிரியமானவர்களே, நம்ம ஜெபத்தை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். நம்முடைய ஜெபங்களுக்கு அவர் கட்டாயம் பதில் தருவார். கட்டாயம் அற்புதம் இருக்கிறது. நீங்கள் அற்புதங்களை பெற்றுக்கொண்டு அதை ஆண்டவருக்கு நன்றியாக தெரிவியுங்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். என்ன பிரியமானவர்களே, டெய்லி இந்த ப்ரோக்ராம் 8 மணிக்கு உங்களை தேடி வருகிறது. நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் நண்பர்களும் இதை பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாயிருக்கும். காண தவறாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.